கரைபடும் உடம்பு என துவங்கும் குருமலை சுவாமிமலை திருப்புகள் ராகும் தேஷ் தாளும் சதுசிர ரூபகம் ज्ञान <inaudible>

నిదేశంగువాడిడ శిగిరికరువెన్న నీడ తిగిరికొలనన్న జోడిరే కెవమారో శిరమగుల్తి మైంద కోవేన తిరవనే మునంద కావడి కురనొగిలి तेरुमाळे तेरुमदन मुंबाणाडीन करियना प्रचण्ड बाळण पिडीतने वळन चेवना ते तेरुमाळे கரிபடும் உடம்பிராதென என துவங்கும் திருவேரக திருப்புகள் கரிபடும் உடம்பிராதென கருதுதல் ஒழிந்து வாயுவை கரும வசனங்களால் மறித்து அனல் ஊதி கரைபடும் உடம்பு இராதென குற்றங்களுக்கு இடமாகக்கூடிய இந்த உடம்பு நிலைத்து நிற்காது என்று கருதுதல் ஒழிந்து எண்ணுதலை விட்டு வாயுவை உடம்பை நிலைத்து நிற்கும்படி செய்ய விரும்பி வாயுவை கரும வசனங்களால் மறித்து அனல் ஊதி ஆகர்ஷண ஸ்தம்பநாதி தொழில் மந்திரங்களால் தடை செய்து அந்த வாயுவால் மூலாகினியை எழுப்பி படுகின்ற யோக கற்பனி மறுவு சிந்தை போய்விட கலகமிடும் அஞ்சும் வேரர செயல் மாழ படுகின்ற கவலைக்கு இடம் தருகின்ற யோக கற்பனி மறுவு மார்க்க பயிற்சிகளை பற்றி எண்ணுகின்ற சிந்தை போய்விட சிந்தை எண்ணுகின்ற சிந்தனைகள் எல்லாம் தொலையவும் கலகமிடும் அஞ்சும் வேரர கலகத்தை தரும் ஐம்புலங்களும் ஒடுங்கி வேறற்று போகவும் செயல் மா என்னுடைய செயல்கள் யாவும் ஓய்வுற்று அழியவும் குறைவர நினைந்த மோன நிர்குணமது பொருந்தி வீடுர குருமலை விலங்கு ஞான சத்குருநாதா குணவர நிறைந்த குறைவின்றி நிறைந்ததான மோன மௌன நிலையை நிர்குணமது பொருந்தி குணங்களற்ற நிலையை நான் அடைந்து வீடுர வீட்டு இன்பத்தை அடைந்து உய்தி பெறவும் குருமலை விளங்கு ஞான சத்குருநாதா குருமலையிலே சுவாமிமலையிலே விளங்கி விற்றிருக்கும் ஞான சத்குருநாதனே குமரா சரண என்று கூதள புதுமலர் சொரிந்து கோமள பதையுகளை புண்டரீக முற்று உணர்வேணும் குமர சரணம் என்று குமரா சரணம் என்று கூறி கூதள புதுமலர் சொரிந்து கூதள செடியின் புதுமலரை சொறிந்து கோமள புண்டரீக முற்று உணர்வேணும் அழகிய உன்னுடைய இரண்டு திருவடித்தாமர்களை சிந்தித்து உன்னை உணர்வேனோ சிறை தலை விளங்கு பேர் முடிப்புயலுடன் அடங்கவே பிழைத்து இமையவர்கள் தங்கள் ஊர்புக சமராடி சிறை தலை விளங்கு பேர் சிறையும் விலங்குமாய் கிடந்து விளங்கின பேர்களாகிய தேவர்கள் முடிப்புயலுடன் அடங்கவே பிழைத்து இந்திரன் முதலான யாவரும் பிழைக்கவும் இமையவர்கள் தங்கள் ஊர்புக தேவர்கள் தங்கள் ஊர் பொன் குடிபுகவும் சமராடி போர் புரிந்து திமிரமிகு சிந்து வாய்விட சிகரிகளும் வெந்து நீரழ திகிரிகொள் அனந்த சூடிகை திருமாலும் திமிர மிகு சிந்து வாய்விட இருள்மிக்க கடல் ஓலிட சிகரிகளும் வெந்து நீரழ மலைகள் வெந்து பொடியாக திகிரிகொள் சக்கரத்தை ஏந்தியவரும் அனந்த சூடிகை திருமாலும் பொன்முடியை தரித்தவருமான திருமாலும் மௌலி மைந்த முனிந்து காவலிட்டு ஒரு நொடியில் மண்டு சூரனை மைந்த சந்திரனை முடியிலே சூடிய சிவன் மைந்தனே கோவென பிரமனை முனிந்து காவலிட்டு சூரனை என்று துக்கத்துடன் இறங்கி வேண்ட ஆணவத்துடன் தன்னை வணங்காமலும் பிரணவத்துக்கு பொருள் கூற மாட்டாதும் நின்ற பிரமனை முனிந்து பிரமனை கோபித்து காவலிட்டு சிறையிலே வைத்து ஒரு நொடியில் மண்டு சூரனை பொறுதேறி ஒரு நொடி பொழுதிலே நெருங்கி எதிர்த்த சூரனுடன் பொருது ஜெயித்து பெருகு மத கும்பலாளித கரியன பிரச்சண்ட வாரண பிடிதனை மணந்த சேவகப் பெருமாளி பெருகு மத லாளித பெருகி வரும் மதநீருள்ள மத்தகத்தையும் அழகையும் கொண்ட கரியன யானை எனப்படும் பிரச்சண்ட வாரண கொண்ட ஐராவதம் என்னும் வெள்ளை யானையால் போற்றி வளர்க்கப்பட்ட பிடிதனை மணந்த சேவகப் பெருமாளை பெண் யானையென நடையைக் கொண்ட தேவசேனை மணந்த பெருமாளே பராக்கிரமம் வாய்ந்த பெருமாளே சரணம் என கூறி செடியின் புதுமலரை சொரிந்து உனது அழகிய திரண்டு தாமரைகளைச் சார்ந்து சிந்தித்து உன்னை உணர்வேனோ